வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷிப்பு செயல் ஆகிறப்ப எவ்வளோ சீகல் வருதுன்னு பாருங்கள். அது என்ன பண்ணுது, அதோட ஆக்டிவிட்டியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஷிப்பு மொராக்கோலேருந்து கிளம்புது. மொராக்கோலேருந்து கிளம்புறப்ப தான் இவ்வளோ சீகல் நம்ம ஷிப்பை அட்டாக் பண்ணுச்சு பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது பாருங்கள், ஃபுல்லுமே சீகல் தான்.
இந்த சீகலோட கேரக்டர் எல்லான்னு பார்த்தீங்கன்னா சிமிலராக நம்ம ஊர் காக்கா மாதிரி தாங்க. எல்லாமே அதோட கேரக்டர் எல்லாமே அப்படியே காக்கா மாதிரி இருக்கும். மொத்தமாக கூட்டமாக தான் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு 50 இல்லாட்டி 100 போல் மொத்தமாக கூட்டமாக இருக்கும். ஷிப்பு வந்து போர்ட்டில் நின்றுச்சுன்னா கண்டினியூஸாக கப்பலை ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலாக என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் கெஸ்ட்டு வந்து அவுட்டோர் டெக்கில் ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களோ, ஏதாச்சும் வச்சுட்டு போயிருந்தாங்களோ வந்து அதை அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடும். அது மாதிரி இல்லாமல் ஷிப்பிலேருந்து ஏதாச்சும் வெளியே எதுவும் கீழே விழுந்தாலும் சரி, அதை போய் வேகமாக பிக்கப் பண்ணி சாப்பிடும். சில சமயம் ஷிப்பு செயல் ஆகிறப்ப அந்த ப்ரொப்பைலரில் அடிபட்டு வர்ற ஏதாச்சும் மீன் மாதிரி இருக்கிறதையும் பிக்கப் பண்ணி சாப்பிடும். எதையுமே விடாது. நீங்களே இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், திடீர் திடீர்னு போய் தண்ணியில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே பறந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூட டயர்டே ஆகாது. ஷிப்பு வந்து ஹோல் டே போர்ட்டில் நின்னாலும் பேட்ச் பை பேட்சாக வர்ற மாதிரி ரெகுலராக வந்து ரொட்டீனாக ஷிப்பு செயல் ஆகிற வரையும் கூடயே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷிப்பு செயலானாலும் ஏரியா நைட்டில் கூட ட்ராவல் ஆகி வரும். யூரோப்பை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயுமே சீகல் வந்து ஷிப்பை வந்து ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி அவுட் சைட்லேயும் சிட்டி சைட்லேயும் நிறையா பார்க்கலாம். ஆனால் நம்ம ஊரில் இது இருக்கா என்னன்றது நான் இதளவு பார்த்ததில்ல, நான் பார்த்ததில்ல. நீங்கள் யாரும் எங்கேயும் பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள்.
Ship Karthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.